Welcome to Yours Media. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், புளி வச்சு ரசம் வைக்க போகிறோம். புளி தக்காளி. என்னடா திடீர்னு ரசத்தை பற்றி போடுறேன்னு பார்க்காதீங்க. வெளியே ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு இந்த சென்னையில். இப்போ என்னன்னு தெரியல, ஆடி பிறந்துச்சு, ஒரே ஆடி போய் கிடக்கு. அதனால் நம்ம வந்து நல்ல காரசாரமாக ரசம் வைக்க போகிறோம். புளி இவ்வளோ இருந்தால் போதும். அது எப்படின்னா ஒரு கோலி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். தேவையான தண்ணி போட்டு ஊற வச்சிடணும். இப்போ நமக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு நான் ரசம் வைக்க சொல்லித்தரேன். என்னடா புதுசாக ரசம் வைக்க சொல்லித்தரேன்னு நினைக்காதீங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க யாருக்குமே ரசம் வைக்கிறது எப்படின்னு தெரியல. பழைய ஆளுங்களுக்கு கூட ரசம் வைக்க நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் நான் அப்படியே ஒன்று ஒன்றா கிளியராக சொல்கிறேன். வச்சாச்சு. ஒரு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு கட்டி பெருங்காயம். இவ்வளோ கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. கட்டி பெருங்காயம் வச்சா ரசம் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அரைக்கும் இல்லை, அரைக்கிறோம் இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், மிக்சியில் நான் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேனோ அவ்வளோயும் போட்டுட்டேன். காஞ்ச மிளகாய் எதுக்கு போடுறோன்னா, நம்ம அந்த வாட்டரில் ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். இந்த மழைக்கு அதுக்கும் நம்ம சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இதை வந்து ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். வாங்க நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். ரசத்துக்கு எல்லாம் மஞ்சள், தாளிக்க கடுகு, கொஞ்சோண்டு தனியா பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சது பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ப்ளஸ்ஸு காஞ்ச மிளகா. இங்கே புளி ஊறிட்டுருக்கு. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சோண்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா இந்த உப்பு கூட சேர்ந்து கையால் பிசையணும். ஏன் கையால் பிசைகிறேன்னா, இப்படி நீங்கள் பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தாங்க பண்ணுறேன், அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். எப்பயுமே தக்காளி வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சா அந்த ஹீட்டுக்கு இதோடைய அப்படின்னா ஃப்ளேவர் போயிடும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் அரைச்சி வச்சு பாருங்கள், ரசம் வேறு மாதிரி இருக்கும். அரைக்காமல் இப்படி வச்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி கையில் பிசைஞ்சி இதை நல்லா பிசையணும். ஓகே, நான் நல்லா பிசைஞ்சி எல்லாம் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கையாலே பிசைஞ்சி எப்படி ஆக்கியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த புளி இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கரைச்சிட்டேன். இப்போது இதை எடுத்து இந்த புளி கரைசலை இதில் ஊற்றணும். நான் ஒருத்தியே கேமராவையும் பிடிச்சிட்டு பண்ணுறதுனால நிறுத்திட்டு நிறுத்தி தான் பண்ணுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை அப்படியே வடிகட்டி இதில் ஊற்றணும். இங்கே பாருங்கள், புளி ஊற்றணுன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஏன் பெரியவங்க ரசம் வச்சா நல்லா இருக்குன்னா அவங்க இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்திருக்கிற இந்த கையால் பண்ணுறோம் அது பண்ணுறோன்ட்டு அரைக்கிறது வேறு. இது இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் மாமியார் பாட்டிலாம் எனக்கு இப்படி தாங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள். நம்ம மிளகா வந்து போட்டு அரைச்சிருக்கோம், ஆனாலும் இது கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அது பத்தாமல் இருந்தால் கூட கரெக்டாக இருக்கும். அதனால் அதை போடுறது. அது கூட எப்பயும் நம்ம போடுற கிருமி நாசினி ஆஃப் ஸ்பூன் மிளகா, இது மஞ்சத்தூள், எல்லாமே மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாம் ரெடி. நம்ம இது எவ்வளோ உப்பு இருக்குன்னு பார்த்துட்டு தண்ணி ஊற்றுவோம். உப்பு இருக்குன்னு பார்த்து தாளிக்க வேண்டியது தான், ரசம் தாளிக்க வேண்டியது தான். முடிஞ்சு போச்சு ப்ராசஸ்ஸு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மேலே வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சுருக்கேன். சின்ன சின்ன ப்ராசஸ் தாங்க ரசம் நல்லா இருக்கிறதுக்கு. இது பாருங்கள், கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றணும் ரசத்துக்கு. அதுக்கப்புறமா இப்படி கடுகு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம்ல அதிலே போட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டால் என்ன ஆகும்னா இந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு வெளியே தெரியாது. ஸோ இந்த மிளகா போட்ட உடனேயே நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை கம்மி பண்ணணும், ஃபேனை ஆன் பண்ணிடணும். ஏன்னா புகை நிறையா வரும். அப்படியே இப்போ நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, இதை இதில் போட்டு லைட்டாக சாட்டே பண்ணணும். எண்ணெய் இருக்கக்கூடாது. லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு இப்போது அவ்வளோதான், எல்லாம் ஊற்றியாச்சா, முடிஞ்சுது. இதுதான் ரசத்தோடைய ப்ராசஸ். அதை நம்ம இறக்குற டைமு, நம்ம க்ளீன் பண்ணுறது, இதில் எப்படின்னா நம்மளுடைய இந்த கொதிக்கிற டைம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் ரசத்தோடைய ஒரு விஷயம் மட்டும். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி எடுக்கணும், அது ரசம் வந்து நமக்கு எப்படி ஃப்ளேவராக இருக்கணும்னா நம்ம என்னென்னலாம், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் ரசம் நல்லாவே இருக்காது நிறைய பேர் வீட்டில். பாருங்கள், தாளித்து விட்டு ஊற்றிட்டேன். இப்போ லைட்டாக நுர கட்டுதா? எப்போயுமே தக்காளி ரசம், லெமன், அந்த லெமன் ஊற்றி ரசம் வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக நுர கட்டின உடனே நம்ம எடுத்துடணும். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா கசப்புத்தன்மை வந்துடும். அப்படி ரொம்ப நேரம் நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு இப்போ பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதா? ஆ, இதுக்கு மேலே வைக்கக்கூடாது, வச்சா கசப்பு தட்டிடும் ரசம். இப்போ இதை எடுத்து அப்படியே பாத்திரத்தில் மாற்றிடுவேன்.
மாற்றிட்டு இதுக்கு ஒரு விஷயம் பண்ணுவேன். கொஞ்சமாக என்னடா வடை சட்டி கழுவி ஊற்றுறாங்கன்னு நினைக்காதீங்க. அப்போ அந்த இந்த ரசத்துக்கும் நம்ம த வடை சட்டியோட சூட்டு இந்த தண்ணிக்கும் ஆகிடும். ப்ளஸ் இந்த ரசமும் நமக்கு வந்து ஒரு மாதிரி இந்த ஸ்மெல் வராது. இப்படி எப்படின்னா கசப்புத்தன்மை வரும். இப்போ ரசம் ரெடி. அப்படி ரசம் ரெடி ஆகிட்டு நமக்கு புளிப்பு பத்தலை, இதை வாயில் ஊற்றி பார்க்கணும். ஓகே, எனக்கு கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த லெமனை பாதி லெமனை எடுத்து இதை பிழிஞ்சு விட்டுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இதுதான் எலுமிச்சை ரசம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எலுமிச்சை ரசம்னு சொல்லிட்டு புளியை கரைக்க, புளி இல்லாமல் ரசம் வைக்க முடியாது. அப்படி இல்லைன்னா டொமேட்டோ கண்டிப்பாக தேவை. ஒன்று புளி இருக்கணும், இல்லை தக்காளி இருக்கணும். ரெண்டுமே இல்லாமல் ஒரு ரசம் வைக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அது எப்படின்னா அந்த டேஸ்ட்டே கிடைக்காது, ரசத்தோடைய டேஸ்ட்டே. அதனால தான் நம்ம வந்துட்டு இது பண்ணுறோம். இப்போ நான் இவ்வளவும் பண்ணி, ஏன்னா நான் வாங்கின புளி வந்து ரொம்ப சக்க புளி, அதனால் எனக்கு பத்தலை. ஸோ அதுக்காக தான் இப்போ லெமன் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. முடிஞ்சு போச்சு ரசம். பாய், thank you.